மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
பிஎஸ்எஸ் மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
கடகராசி நேயர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி கடகராசி. குறிப்பாக உங்கள் ராசி அதிபதி சந்திரன். சந்திரனுடைய ராசியில பிறந்த காரணத்தினால இயற்கையிலே பேச்சு திறமை கொண்டவராகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொண்டு செயல்படக்கூடிய திறன் கொண்டவராகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் ராசியாதிபதி சந்திரனுக்கு நட்பு கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். முதல் நான்கரை மாத காலங்கள் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அஷ்டம சனி முடிவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்காக வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். அதிகாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். மனைவி பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை வாங்கி தரக்கூடிய அளவிற்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய மாற்றங்கள் ஏற்படுவது மட்டுமில்லாமல் விரும்பிய பதவி உயர்வுகள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். கடந்த இரண்டு வருடங்களாக உங்கள் ராசிக்கு எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வரும் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்பதாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பதால் உங்களுக்கு அஷ்டம சனி முடிகிறது. அந்த அஷ்டம சனி முடிவதால் ஏப்ரலுக்கு பிறகு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் நன்றாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையும். எதிலும் தெம்போடும் சுறுசுறுப்போடும் செயல்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக உங்களுக்கு மே பதினான்குக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு மாறுதலானாலும் சனி ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யிருப்பதால் பணவரவுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாமல் எல்லாம் நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இருந்தாலும் உங்களின் தனித்திறமை காரணமாக அதனை சரியாக கையாண்டு ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய இடத்து நட்பு உங்களுக்கு கிடைத்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அஷ்டம சனி முடிந்த பிறகு பார்க்கின்ற போது ஏப்ரல் பிறகு வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகள், கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகள், அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். ஏப்ரலுக்கு பிறகு உள்ள காலங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயப்படி கிடைக்க வேண்டிய பாக பிரிவினை தொடர்பான சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்பகிரகம் சாயாகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய கேது பகவான் மூன்றாம் வீட்டிலும் ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வது ஒரு அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளியூர் வெளிநாடு மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து குறிப்பாக இந்த மே பதினெட்டுக்கு பிறகு பார்க்கின்ற பொழுது ராகு கேது மாற்றத்தால் கேது பகவான் ரெண்டாம் வீட்டுக்கும் ராகு பகவான் எட்டாம் வீட்டுக்கும் மாறுதல் ஆவார்கள். அப்படி மாறுதலாகின்ற பொழுது பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது, முடிந்தவரை பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஆண்டின் முதல் நான்கரை மாதங்கள் குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதாலும் ஏப்ரல் மாதம் முதல் சனியின் சாதக சஞ்சாரத்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு குறிப்பாக சித்திரை, வைகாசி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு வரும் நாட்களில் குறிப்பாக முதல் மூன்று மாதம் கழித்து உள்ள காலத்தில் அஷ்டம சனி முடிவதால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய அமைப்புகள், பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இந்த ஆண்டில் எந்த கிரகத்தை வழிபாடு செய்தால், எந்த நவகிரகத்தை வழிபாடு செய்தால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும் என பார்க்கின்ற பொழுது கேது பகவானுக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு, கேது ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது. குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு செல்வதால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது என சொல்லலாம். பொதுவாக சனி சாதகமாக இருப்பதால் ஒரு வளமான முன்னேற்றத்தை வரும் நாட்களில் நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பேச்சில் பொறுமையாக இருப்பதும் நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வதும் மிகவும் நல்லது. நேயர்களே, இதுவரை கடகராசிக்கான புத்தாண்டு பலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? நக்கீரன் இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் நக்கீரன்.